Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தமிழகம் முழுவதும் அரசு போக்குவரத்து கழகங்களில் இயக்கப்படும் பேருந்துகள் ஓட்டை உடைசலாக இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான பேருந்துகள் ஆயுட்காலம் முடிவடைந்தும் இயக்கப்படுகின்றன. இதனால் பல அரசு பேருந்துகள் அவ்வப்போது விபத்துக்கு உள்ளாகின்றன. போக்குவரத்து கழகங்களில் ஆயுட்காலம் முடிந்தும் இயக்கப்படும் பேருந்துகள் எத்தனை இருக்கின்றன என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் ஜூனியர் விகடனின் சார்பாக கேள்விகள் எழுப்பியிருந்தோம். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் இருந்து நமக்கு அளிக்கப்பட்ட பதிலில் சென்னையில் 3035 பேருந்துகள் ஆயுட்காலம் முடிவடைந்தும் இயக்கப்படுகின்றன என அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கின்றனர். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் இணையதளத்தில் அக்டோபர் 2016 தகவல் படி சென்னை நகரில் 4032 பேருந்துகள் இயக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அப்படியெனில் இயக்கப்படும் பேருந்துகளில் ஏறக்குறைய 1000 பேருந்துகள் மட்டுமே ஓடுவதற்கு தகுதியானவை என்பது உறுதியாகியுள்ளது. சென்னை மக்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் பேருந்துகளில் பயணிக்கின்றனர் என்றும் சொல்லலாம். தகவல் அறியும் உரிமை சட்டப்படி நாம் எழுப்பிய கேள்விகளுக்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள பதில்கள் இவைதான். பேருந்துகளின் சராசரி ஆயுட்காலம் 6.60 வருடங்கள். ஒவ்வொரு பேருந்தும் ஆயுட்காலத்தில் 7 லட்சம் கிலோமீட்டர் முதல் 12 லட்சம் கிலோமீட்டர் வரை இயக்கப்படுகின்றன. மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஆயுட்காலம் முடிந்தும் 3035 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மாநகர போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளையும் வருடத்திற்கு ஒருமுறை FC செய்கின்றோம். வாரத்திற்கு ஒருமுறையும் தினசரியும் முறையாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 2015-16 ஆண்டு கணக்கின்படி சராசரியாக ஒரு பேருந்துக்கு டயர் உதிரி பாகங்களுக்கு ஆண்டு ஒன்றுக்கு 2.15 லட்சம் ரூபாய் செலவிடப்படுகின்றது. பேருந்துகளை பராமரிப்பது குறித்து முறையான அரசு ஆணைகள் ஏதும் இல்லை. பேருந்து டயர் ஒன்றின் ஆயுட்காலம் 1.80 லட்சம் கிலோமீட்டர் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. இது குறித்து tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் தொழிற்சங்க தலைவர் பாலகிருஷ்ணனிடம் பேசினோம். ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகளை இயக்குவது என்பது அரசு மோட்டார் வாகன சட்டப்படி தவறு. அவை இயக்குவதற்கு தகுதியற்ற பேருந்துகள். பயணிகளின் பேருந்தாக ஓட்டக்கூடாது. ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகளின் உதிரி பாகங்கள் எந்த நேரத்திலும் சேதமடைந்து விபத்தை ஏற்படுத்தக்கூடும். பேருந்தை இயக்கும் ஓட்டுநர் ஒருவித பயத்திலேயே வண்டியை ஓட்ட வேண்டிய நிலை இருக்கிறது. பிரேக் போட முடியாது, ஸ்டேரிங்கை திருப்ப முடியாது, கியர் போட்டால் சத்தம் வரும், கிளட்சை அழுத்த முடியாது. பேருந்தின் முன்பகுதி கடகடவென ஆடிக்கொண்டே போகும். சீட்டுக்கு கீழ் உள்ள ஸ்பிரிங் அறுந்து போவதால் பயணிகளுக்கு இடுப்பு வலி வரும். சீட்டில் குஷன் வசதி இருக்காது. பயணிகளுக்கு அடிக்கடி தொந்தரவுகள் வரும். சென்னை மாநகர பேருந்துகளை முறைப்படி பராமரிக்க வேண்டும் என்று விதிமுறையில் இருப்பது உண்மைதான். ஆனால் விதிமுறைப்படி பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஒரு பேருந்தை பராமரிக்க சராசரியாக 1.25 மேன் பவர் தேவை. ஆனால் இப்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஒரு பேருந்தை பராமரிக்க 0.45 என்ற அளவில்தான் மேன் பவர் இருக்கிறது.
ஆட்கள் பற்றாக்குறை இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் பேருந்துகளின் டயர்களை பராமரிக்கும் பணியை அவுட் சோர்சிங் விடுகின்றனர். போக்குவரத்து கழகத்திற்கு தரமான டயர்கள் வாங்குவதில்லை, தரமில்லாத டயர்களைத்தான் வாங்குகின்றனர். பேருந்துகளை முறையாக பராமரிக்காமல் ஆயுட்காலத்துக்கு முன்பே கூட இயக்க முடியாத நிலையை அடைந்து விடுகின்றன என்று கூறினார். இது குறித்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் நிர்வாக இயக்குனர் வி. கிருஷ்ணமூர்த்தியிடம் பேசினோம். பேருந்துகளின் ஆயுட்காலம் குறித்து தமிழக அரசு சார்பில் ஒரு விதிமுறை வகுத்துள்ளனர். அதன்படி 6 ஆண்டுகள் 7 லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பேருந்துகள் ஆயுட்காலம் முடிந்தவை என்று கணக்கிடப்படுகிறது. அதன்படி 3000 பேருந்துகள் ஆயுட்காலம் முடிந்தவை என்று உங்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகள் என்ற போதிலும் அவை முறையாக பராமரிக்கப்படுகின்றன. திடீரென அந்த பேருந்துகளை எப்படி நிறுத்த முடியும்? ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகளுக்கு பதில் அரசிடம் புதிய பேருந்துகள் கேட்டிருக்கின்றோம். ஆனால் அரசிடமிருந்து புதிய பேருந்துகள் வழங்கப்படவில்லை. அதே நேரத்தில் திடீரென அந்த பேருந்துகளை சேவையிலிருந்து நிறுத்த முடியாது. அப்படி செய்தால் பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். முறையான பராமரிப்புடன் அவற்றை இயக்கி வருகின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு பேருந்துகள் ஆங்காங்கே நின்றுவிடும். இப்போது அந்த நிலைமை இல்லை. பேருந்துகள் இடைவழியில் நிற்பது இல்லை. முறையான பராமரிப்பு செய்வதால் தான் வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எப்போதாவது பிரேக் டவுன் ஆவது உண்டு. எல்லா பேருந்துகளும் பிரேக் டவுன் ஆவதில்லை என்று கூறினார்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.